ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சுண்டல் வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே பார்த்திங்கன்னா சுண்டலும் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் வேவிச்சு தாளித்து கொடுத்துட்டேன் பாப்பாவுக்கு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட்டு சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா புளி சாதம் சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு புளி சாப்பாடு செஞ்சு. பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏதோ ஒரு நாளைக்கு செய்வோம். தம்பிக்கு பார்த்திங்கன்னா பிடிக்காது. செஞ்சாலே ஏன் செஞ்சீங்கன்னு தான் கேட்பான். நைட்டு சுண்டல் வச்சு சாப்பிட்றதுக்கு புளி சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்கறக்கு வந்திருந்தோம். பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா நாத்தனார் வீடு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் பார்த்திங்கன்னா வந்திருந்தோம். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. கீரையெல்லாம் வந்து சந்தைக்கு அறுத்து கொடுக்கணுன்னு சொல்லிட்டு நாங்களும் தான் வந்திருந்தோம். சிறுகீரை தான் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சந்தைக்கு கொண்டு போகிற அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் அவங்களும் வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கீரை பிடுங்கி கொடுத்துட்டு இருந்தோம். பாப்பாவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா கீரை பிடுங்கிட்டு இருந்தாங்க. முழுசாக தான் பிடுங்கி கத்தை கட்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செங்கீரையும் மிளகு தக்காளி கீரையும் இப்போ தான் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கும் வந்து தண்ணி விட வந்துட்டாங்க. ஆற்று தண்ணி தான், தொட்டி நிறையா இருக்குது பாருங்கள். அப்புறம் பாப்பாவும் அவங்க அத்தையும் வந்து தண்ணி கட்டிட்டு வந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான கீரை வாங்கிட்டு மாமியார், நான், பாப்பா 3 பேரும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.